Patteeswaram அரசினர் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு மாணவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Kumbakonam அருகே உள்ள இனாம் கிளியூர் பகுதியைச் சேர்ந்த கவியரசன் என்ற மாணவன் பட்டீஸ்வரம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வந்தார். இந்த நிலையில் அதே பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கும் கவியரசனுக்கும் இடையே நேற்று முன்தினம் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் தலையில் பலத்த காயமடைந்த கவியரசன் தஞ்சாவூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று உயிரிழந்தார். இதையடுத்து இந்த சம்பவத்தில் தொடர்புடைய பதினைந்து மாணவர்களை கைது செய்த போலீசார் இளம் சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். நீதிபதி உத்தரவை அடுத்து தஞ்சாவூர் அரசு சிறார் காப்பகத்தில் அந்த மாணவர்கள் வைக்கப்பட்டுள்ளனர். Kumbakonam அரசு பட்டீஸ்வரம் அரசு பள்ளி மாணவர்கள் இடையே நிகழ்ந்த மோதலில் ஒரு மாணவர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கல்வி பயிலும் மாணவர்கள் வன்முறைக்கு ஆளாக வேண்டிய நிலை குறித்து அரசு ஆய்வு செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். பள்ளி மாணவர்களிடையே மோதல் சம்பவம் தொடர்ச்சியாக நிகழ்வது கண்டிக்கத்தக்கது. பள்ளிகளில் ஒழுங்கு, மனநல வழிகாட்டுதல், மாணவர் உறவு மேம்பாடு, நீதி போதனை வகுப்புகள் மீது கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு மாணவரின் உயிரை பறித்த இந்த சம்பவத்திற்கு பொறுப்பானவர்கள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.